Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
பத்தாம் வகுப்பு தேர்வுல மாணவர்கள் காப்பி அடிச்சாங்களா அப்படிங்கிற கேள்வி எழக்கூடிய இந்த நிலையில முதன்மை கண்காணிப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா முக்கிய செய்தி வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்க நாம் கேட்போம். தேவநாதன் வணக்கம். இந்த நடவடிக்கை தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
தமிழகம் முழுவதும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு வந்து கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி துவங்கி நடைபெற்றுட்டு இருக்கு. கடலூர் மாவட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தேர்வு வந்து முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து எழுதிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த இரண்டாம் தேதி வந்து ஆங்கில தேர்வு நடந்தது. இதுல கடலூர்ல இருக்கிற ஒரு தனியார் தேர்வு மையத்துல, அதாவது தனியார் பள்ளியுடைய தேர்வு மையத்துல மாணவர்கள் வந்து காப்பி அடித்து எழுதியதாக ஒரு புகார் வந்து எழுந்திருக்கு. இதற்காக அந்த தேர்வு மையத்துடைய முதன்மை கண்காணிப்பாளர் மற்றும் அரை கண்காணிப்பாளர் உதவி செய்ததாகவும் புகார் வந்து எழுந்தது. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து புகார் போச்சு. இதனையடுத்து அந்த புகார் குறித்து விசாரிக்க கடலூர் மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எல்லப்பன் வந்து சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு சென்று நேரடியாக விசாரணை மேற்கொண்டார். மேலும் பார்த்தோம் அப்படின்னா அந்த பள்ளியில இருக்க கண்காணிப்பாளர் மற்றும் அனைத்து ஆசிரியர்களிடமும் இந்த விசாரணையானது நடைபெற்றது. இதுல வந்து இந்த மாணவர்களோடு அந்த மாணவர்கள் தேர்வு எழுதியதாக கூறப்படும் வகுப்பறையும் வந்து ஆய்வு செய்தாங்க. பின்னர் தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த கண்காணிப்பாளர், அதாவது அந்த பள்ளியுடைய கண்காணிப்பாளரை வந்து அரசு பொதுத் தேர்வு பணியிலிருந்து விடுவித்தும், அறையுடைய கண்காணிப்பாளரை வந்து விருத்தாச்சலம் கல்வி மா கல்வி மாவட்டத்திற்கு வந்து தேர்வு பணியில் ஈடுபட வந்து பணிமாற்றம் செய்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா மாணவர்கள் காப்பி அடித்ததற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த புகார் எழுந்ததின் அடிப்படையில் மட்டுமே இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தகவல்களுக்கு நன்றி தேவநாதன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.